சுபானக்கா மக்களே, என்ன மக்களே ரெடியா? எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க போகுது. ஏன்னா வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குமா அப்படிங்கறத டவுட்டா இருக்கு. என்ன ப்ரோ சொல்றேன், நாமினேஷன் ப்ராசஸ் நடக்காதா? அப்ப என்ன ப்ரோ ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல் நாமினேஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினோராவது வாரத்துல இருக்கும். பதினோராவது வாரத்துல இருக்கும்போது திருப்பியும் நாமினேஷன் ப்ராசஸ், அந்த ரெண்டு பேர் யாரு என்ன காரணம்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா இவனை வெறுமனைக்கு வன்ம குத்து தான் போடுவானு. அப்படி வன்ம குத்தை போட்டுட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள பதிமூணு பேர் இருக்காங்க. வன்ம குத்துல ஆறு பேர் அஞ்சு பேர் மட்டும் தான் மாட்டுவாங்க, மத்த எல்லாருமே தப்பிச்சிருவாங்க. மிச்சர் எல்லாமே தப்பிச்சு போய்கிட்டே இருக்கு ப்ரோ. மிச்சர் எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு அப்படி தூள் மிச்சர் மாதிரி கீழே தங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி விட்டா சரிப்பட்டு வராது. பதிமூணு பேரே நாமினேஷன்ல கொண்டு வந்தாதான் கரெக்டா மக்கள் தூக்குவாங்க. அது மட்டும் இல்லாம டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கறத நம்ம ஓரளவு டிசைட் பண்ண முடியும். ஏன்னா கடைசி வாரம் ப்ரோ. என்ன ப்ரோ கடைசி வாரம்னா, அதாவது வீக்லி டாஸ்க் இந்த வாரம் தான் கடைசி. இதை தாண்டதுக்கு அப்புறம் வீக்லி டாஸ்க் கிடையாது. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே ஃபேமிலி ரவுண்டு, டிக்கெட் ஃபினாலே, பணப்பெட்டி ஃபினாலே வீக்குன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? சோ கடைசி வாரத்துல இருக்கும், அதாவது டாஸ்கோட கடைசி வாரத்துல இருக்கும். இந்த வாரம் எல்லாருமே நாமினேஷன்ல கொண்டு வந்தாதான் யாருக்கான ஓட்டுகள் எப்படி இருக்கு, யார் யார் இந்த வீட்டுக்கு மிச்சர் தின்னுட்டு இருக்கா, யாருக்கான பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, யாருக்கெல்லாம் மக்கள் ஆதரவு இருக்கு, எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியும். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் கண்டிப்பா ஃபுல் நாமினேஷன் இருக்கும், இருக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கான ஒரு கருத்தா இருக்கு. ஏன்னா லாஸ்ட் சீசன்லாம் வைப்பாங்க வைப்பாங்கன்னு பாத்துக்கிட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் இந்த ஃபுல் நாமினேஷன் அப்படிங்கறத கொண்டு வரல. ஆனா அதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாம் இருந்துச்சு. கரெக்டா பத்தாவது வாரம் பதினோராவது வாரத்துல ஃபுல் நாமினேஷன் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனும் ஃபுல் நாமினேஷன் சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்கு. சரி ப்ரோ, ஃபுல் நாமினேஷன் சொல்ல எப்பவும் போல அரமண்டல் மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ் நடத்தினா எத்தனை பேர் வர வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு பேர் வர வாய்ப்பு இருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ சொல்றா எட்டு பேரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ப்ரோ வன்ம குத்து தான் விழும் ப்ரோ, வன்ம குத்து தான் விழும். ஏன்னா வீட்டுக்குள்ள நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, நிறைய நிறைய சம்பவங்கள். ஒரு ரெண்டு பேர் வந்து ஃபுல்லா ரூல் பிரேக் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு பேரை சாட்டர்டே சண்டேல சேதனை அடிக்கவே இல்லை. ரெண்டு பேரை ஒதுக்கி வச்சுட்டு மத்த ஆட்களெல்லாம் எடுத்து போட்டு ஒரு மாதிரி அடிச்சிருக்காங்க. அமித், வினோத், சாண்ட்ரா, எஃப்ஜென்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் பிடிச்சி போட்டு அடிக்கிறாங்க. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கான மைண்ட்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? பாருவும் தப்பு பண்ணிருக்காங்க, காமும் தப்பு பண்ணிருக்காங்க, கூட அமித்தும் தப்பு பண்ணிருக்காரு, வினோத்தும் தப்பு பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லார் மேலயுமே ஒரு தப்பான எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வன்ம குத்து தான் விழும். அவன் வன்ம குத்தை போட்டு ஒரு எட்டு பேரை நாமினேஷன்ல கொண்டு வருவான். அப்படி அந்த எட்டு பேர் வந்தாங்கன்னா மிச்சர் எல்லாமே தப்பிச்சிரும். ஆனா வீட்டுக்குள்ள இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மிச்சர் கிடக்கு ப்ரோ. ரெண்டு மூணு மிச்சர்ல ஒரு நாலு மிச்சர் சொல்லலாம். அந்த மிச்சர்லாம் வெளியே வந்தா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்கு இவங்க நாமினேஷன் ப்ராசஸ் வைக்காம ஃபுல் நாமினேஷன் வைக்கணும். சரி ஓகே, ஃபுல் நாமினேஷன் வச்சாங்கன்னா அந்த பதிமூணு பேர் நாமினேஷன்ல வருவாங்க. ஒருவேளை ஃபுல் நாமினேஷன் வைக்கலன்னா அப்ப அந்த எட்டு பேர் யார் அப்படிங்கறத பாத்துடலாமா? இது என்னோட கெஸ், நான் இப்பவே சொல்லிட்டேன், இது என்னோட கெஸ். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்ல. வீக்லி டாஸ்க்கை பத்தி மட்டும் தான் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க, மத்தபடி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்ல. அதனால தான் நானே யோசிச்சுக்கிட்டேன் ஃபுல் நாமினேஷன் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் ஃபுல் நாமினேஷனை ஃபர்ஸ்ட் வச்சுட்டு ஒருவேளை நாமினேஷன் ப்ராசஸ் வச்சா யார் எட்டு பேர் மாட்டுவாங்க அப்படிங்கிறத பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல கண்டிப்பா விக்ரம் இருப்பாப்ல. என்ன ப்ரோ சொல்ற விக்ரமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விக்ரம் இருப்பாரு. ஏன்னா வீட்டுக்குள்ள போன வாரம் அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, நல்ல பேர் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் எந்திரிச்சாலே கைத்தட்டெல்லாம் வருது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வீட்டுக்குள்ள வன்ம குத்து போடுவாங்க. ஏன்னா பயம் இருக்கும்ல ப்ரோ, விக்ரம் ஒருவேளை அந்த கப்பை தூக்கிட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால கண்டிப்பா பயம் இருக்கும். ஆனா அந்த பயத்திலே விக்ரம் ஒரு ரெண்டு மூணு பேர் நாமினேட் பண்ணுவாங்க. சோ விக்ரம் கண்டிப்பா நாமினேஷன் லிஸ்ட்ல இருப்பாப்ல. அடுத்தது எங்க அக்கா பாரு. எங்க அக்கா பாரு போன வாரம் எப்படி தப்பிச்சாங்கன்னு தெரியல காய்ஸ். எங்க அக்கா எப்படி தப்பிச்சாங்கன்னே தெரியல, எனக்கே வருத்தமா இருந்துச்சு. நான்லாம் ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடல காய்ஸ். ஏன்னா அக்கா நாமினேஷன் லிஸ்ட்ல வரலனாலே எனக்கு அன்னைக்கு தூக்கம் வராது. அந்த வகையில கண்டிப்பா இந்த வாரம் இருப்பாங்க. ஃபுல் நாமினேஷன்னாலும் கண்டிப்பா வந்துருவாங்க. இல்ல நாமினேஷன் ப்ராசஸ் நடத்தினா கூட கண்டிப்பா வன்ம குத்து விழும். ஏன்னா அக்கா தான் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட ரூல் பிரேக் பண்ணி வச்சிருக்காங்களே, அந்த வகையில கண்டிப்பா பாரு நாமினேஷன்ல இருப்பாங்க. அடுத்ததா காமு மாமா. பாரு வந்தா பின்னாடியே காமு வரணும்லாங்க, அதுதானே கணக்கு. அப்புறம் என்ன காமு வச்சு அப்புறம் என்ன பார்வை விட்டுட்டு காமு மட்டுமா நாமினேஷன்ல கொண்டு வர முடியும்? வாய்ப்புகள் கிடையாது. அதனால பாரு வந்ததுனால கூடயே காமும் வருவாரு. பேபி போனா இந்த பேபி பின்னாடி வரும். அந்த வகையில காமு அவர்களுமே நாமினேஷன்ல இருப்பாப்ல. ஏன்னா அவருமே ஏகப்பட்ட தவறுகள் பண்ணியிருக்காப்ல. அவரே ஒரு தவறாதான் இருக்காப்ல, ஃபுல்லாவே வீட்டுக்குள்ள தப்பு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த வகையில காமு நாமினேஷன்ல இருப்பாப்ல. அடுத்த கனி நாமினேஷன்ல இருப்பாங்க. எப்படி ப்ரோ சொல்றீங்க கனி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள பல பேருக்கு கனியை பிடிக்கல ப்ரோ. வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, வெளியே ஏகப்பட்ட பீடியன்ஸ் வந்து கேவலமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு இங்க ஒரு சின்ன டவுட் இருக்கு. கனி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வீட்டுக்குள்ள பயங்கரமான பிளே கொடுத்துட்டு இருக்காங்களா? கனி அப்படிங்கிற நபர் வந்து டைட்டில் பக்கத்துல இருக்காங்களா? கனி அப்படிங்கிற நபருக்கு வந்து ஓட்டுகள் பிச்சுட்டு வருதா? எதுவுமே இல்லைல்ல, எதுவுமே இல்லைல்ல. அப்புறம் ஏன் கனியை வந்து இப்படி அபியூஸ் பண்றீங்க? கனிக்கான ஃபேமிலியா இப்படி அபியூஸ் பண்றீங்க? கனியை ஏன் இப்படி தேவையில்லாம ஒரு ஏஐ வீடியோ வச்சு எடிட் பண்ணி இப்படி போட்டுட்டு இருக்கீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? கூச்சமா இல்லையா? பயமா இருக்கா? வீட்டுக்குள்ள வந்து கனி வந்து பார்வை பிடிச்சு போட்டு அடி அடி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பயமா இருக்கா? எச்சத்தனமான வேலைகளை பார்க்காதீங்கடா. டேய், எச்ச எச்சத்தனமான வேலைகளை பாக்குறீங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது நிறைய கேட்கணும்னு தோணுது. எப்படி நீங்களாம் வாழ்றீங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு மட்டமா கனி, எஃப்ஜே இவங்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த ஏஐ வீடியோ பண்றது, மாஃபிங் பண்றது, இந்த மாதிரி கன்றாவியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பார்க்கும் போதெல்லாம் சிம்பிளா ஒரே ஒரு இதான் சொல்லணும்னு தோணுது. வாழ்க்கையில நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன். சத்தியமா சொல்றேன், எங்க நிக்கியோ கடைசி வரைக்கும் அங்கதான் நிப்ப. ஏன்னா நீ ஒருத்தருக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அடிமட்டத்துக்கு இறங்கி அடிக்க தெரியுமா? அதை தான் சொல்றேன். நீ சத்தியமா சொல்றேன், எந்திக்கவே மாட்டேன். இங்கதான் இருக்கும் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது, இங்கே தான் இருக்கும். ஏன்னா அவ்வளவு மட்டமா இது பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. கனி அப்படிங்கிற நபர் அப்படியே ஒரு பிளேயரா? கனிக்கு அப்படியா ஓட்டுகள் இருக்கு? கனியை ஏன் பார்த்து இவ்வளவு பயப்படுறாங்க? முக்கியமா அந்த பீடியன்ஸ் கிட்ட தான் கேட்கிறேன், கனியை பார்த்து ஏன்டா இப்படி பயப்படுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? என்ன பயம்? இந்த பயத்துல ஏன்டா இப்படி போட்டு அபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? கூச்சமா இல்ல இப்படி பண்றதுக்கு? ஆ நல்லா வருது ப்ரோ. ரொம்ப மட்டமா பண்ணிட்டு இருக்கானு ப்ரோ. அந்த வகையில வீட்டுக்குள்ள கண்டிப்பா பீடை போயிட்டு கனியை நாமினேட் பண்ணும். பீடைக்கு சும்மா இருக்காது கை, கண்டிப்பா கனியும் சொல்லி ஆகணும். சாண்ட்ராக்கு கனியை சொல்லி ஆகணும். ஸோ கண்டிப்பா கனி அவர்கள் இந்த நாமினேஷன்ல இருப்பாங்க. இந்த கனி அபியூஸ் பண்றவங்கலாம் சிம்பிளா ஒண்ணுதான் ப்ரோ.
அவ்வளவுதான், நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஸோ அந்த வகையில் கனி நாமினேஷன்ல இருப்பாங்க. அடுத்த வினோத் அவர்கள் கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாப்ல. வினோத்துக்கு ஏன் ப்ரோ கூத்துன்னு கேட்டீங்கன்னா, வினோத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்லி டாஸ்க்ல ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டாப்ல. அண்ட் பல இடங்கள்ல காமுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி அஹ், நேத்துக்கான எபிசோட்ல காமிச்சிட்டாங்க. அதனால கண்டிப்பா வீட்டுக்குள்ள ஒரு குத்த போடுவாங்க. ஸோ வினோத் நாமினேஷன்ல வருவாப்ல. அடுத்தது அமித் அவர்கள் நாமினேஷன்ல வருவாப்ல. அமித் என்னதான் அவருக்கான கேப்டன்சியை சூப்பரா பண்ணியிருந்தாலும், எப்படி என்னதான் அவருக்கான கேப்டன்சியை சூப்பரா பண்ணியிருந்தாலும் வீட்டுக்குள்ள சேதனை ஒரு வித்தியாசமா போர்ட்ரேட் பண்ணிட்டாப்ல. அவர் வந்து கேப்டன்சியை சரியா பண்ணல, அவர் வந்து ஒரு மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாரு, அஹ் ஒரு மாதிரி பேம்பர் பண்ணாரு, இப்படித்தான் இருந்தார் அப்படித்தான் இருந்தார், அவருக்கான கேப்டன்சிங்கிறதே சரியில்லைன மாதிரி காமிச்சிட்டாப்ல. அதனால வீட்டுக்குள்ளேயுமே எல்லாருக்கான மைண்ட் செட் மாறிட்டு, நேத்தே பார்த்திருப்பீங்க அவருக்கான கேப்டன்சியே சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் குத்திருப்பாங்க. கண்டிப்பா அமித் அவர்கள் இந்த நாமினேஷன்ல இருப்பாப்ல. அடுத்தது அரோரா கண்டிப்பா வருவாங்க ப்ரோ. ஏன்னா அரோரா இந்த வீட்டுக்குள்ள நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கு. இந்த பொண்ணு கூட பழகுன ஆட்களே போட்டு குத்திட்டு இருக்கு. வினோத் கூட நல்லா பழகிச்சு, வினோத்தை போட்டு குத்துது. காமு கூட நல்லா பழகிட்டு இருந்துச்சு, காமு போட்டு குத்துது. எஃப்ஜே கூட நல்லா பழகிச்சு, எஃப்ஜே போட்டு குத்துது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கு. நிறைய நிறைய விஷயங்களை இந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா அரோரா நாமினேஷன்ல வருவாங்க. அடுத்தது ஆதிரை. என்ன ப்ரோ ஆதிரையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வருவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, ஆதிரை நாமினேஷன் வருவாங்க. ஆதிரை இல்லாட்டினா திவ்யா, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் நாமினேஷன்ல வர வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் நாமினேஷன் ப்ராசஸ்னு ஒன்று வச்சாங்கன்னா இந்த எட்டு பேர் தான் வருவாங்க. அப்படி நாமினேஷன் ப்ராசஸ் வைக்கல, ஃபுல் நாமினேஷன்னா பதிமூணு பேர் வருவாங்க. அந்த பதிமூணு பேர் யாருன்னா அரோரா, சுபிக்ஷா, திவ்யா, அமித், சாண்ட்ரா, கனி, வினோத், விக்ரம், அஹ், ஆதிரை, சபரி, காமு, பாரு அண்ட் இன்னொருத்தவங்க பேர் என்னப்பா, எஃப்ஜே. இந்த பதிமூணு பேர் கண்டிப்பா நாமினேஷன்ல வருவாங்க. அதாவது ஃபுல் நாமினேஷன் இருந்தா சரி, ஃபுல் நாமினேஷன் வைக்காங்கன்னு வச்சுக்கலாமே. பதிமூணு பேர் நாமினேஷன் வராங்க. அந்த பதிமூணு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேரை தூக்குவீங்க? ரெண்டு பேர்ல எனக்கு தெரிஞ்சு மூணு பேர்லாம் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள பதிமூணு பேர் இருக்காங்க. ஃபேமிலி ரவுண்டப்போ ஒரு பத்து பேர் தான் வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்கன்னு தோணுது. அப்படி இருக்கும்போது ஒரு மிட் வீக் எலெக்ஷன் வச்சு வீக்கெண்ட்ல ஒரு டபுள் எலெக்ஷன் வைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது நான் டபுள் எலெக்ஷனே சொல்றேன், சும்மா வச்சுக்கோ, ஒரு மணிக்கு டபுள் எலெக்ஷன் மட்டும் வைக்கலாம். டபுள் எலெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா யார் ரெண்டு பேரை வெளியே எடுப்பீங்க? யார் ரெண்டு பேர் வெளியே போக வாய்ப்பு இருக்கு? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா கனியை தூக்கிடுவாங்க. அண்ட் அமித் அவர்களுக்கு ஓட்டுகள் தரல, அமித் அவர்களுக்கு ஓட்டுகள் கொஞ்சம் சங்கடம் தான். அடுத்ததா எஃப்ஜே வந்து ஓட்டுகள் கொஞ்சம் சங்கடம் தான், அவருக்கு வந்து ஓட்டுகள் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ கனி, அமித், எஃப்ஜே இந்த நாலு பேர் தான் ஓட்டு லிஸ்ட்ல கீழே இருப்பாங்க. மற்றபடி எல்லாருமே ஓரளவு ஓட்டுகளை வாங்கிடுவாங்க. ஏன்னா சாண்ட்ராக்லாம் இப்போ எங்கேருந்து ஓட்டுகள் வருதுன்னே தெரில, கொட்டுது அப்படியே லாரி லாரியா ஓட்டுகள் கொட்டிட்டு இருக்கு. யார் என்ன வேலை பார்க்குறா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சாண்ட்ராக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருப்பாங்க. எஃப்ஜே, கனி, சுபிக்ஷா, இன்னொருத்தர் பேர் சொன்னாங்க எஃப்ஜே, கனி, சுபிக்ஷா, அஹ் இன்னொரு ஆ, அமித். இந்த நாலு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் இதுல ரிஸ்க்ல இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அமித்துக்கு இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு நல்ல சப்போர்ட் கிடைக்கும் நான் நம்புறேன். ஏன்னா அவர் நல்லா தான் கேப்டன்சி பண்ணியிருந்தார். நேற்று தேவையில்லாம அமித்தை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அடிக்க வேண்டிய ஆளை விட்டு சைடில் உட்கார வச்சுட்டு அமித்தை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அந்த வகையில மக்கள் கொஞ்சம் உஷாராகி அமித்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த